தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை சார்பில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உட்பட 15 மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன், தமிழகத்தில் உள்ள 1371 மாணவ மாணவியர் விடுதிகளை மேம்படுத்த முதற்கட்டமாக ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இன்னும் கூடுதலாக 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க உள்ளதாகவும் பேசினார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் அமைந்துள்ள அருள்மிகு ஐயாரப்பர் சுவாமி திருக்கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச திருவிழாவை ஒட்டி பிரசித்தி பெற்ற திருவிடைமருதூர் அருள்மிகு மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் பஞ்சரத தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் சிறப்பு ஸ்தலமாகவும் திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச பெருவிழா கடந்த 10 நாட்களாக வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட வைபவத்தில் மலர் அலங்காரத்தில் மகாலிங்க சுவாமி எழுந்தருள, விநாயகர், முருகன் தேர் முன்னே செல்ல, பிரகத் சுந்தர குஜாம்பிகை தேர், சண்டிகேஸ்வரர் தேர் என 5 தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய 8 நபர்களுக்கு மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் மூலம் வழங்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கத்தினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் காவலர்களுக்கு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம், சேவை மனப்பான்மையுடன் பணிபுரியும் காவலர்களுக்கு இதுபோன்ற அங்கீகாரம் கிடைக்கும் பொழுது அது சக காவலர்களுக்கும் அந்த மாவட்டத்தை சேர்ந்த காவலர்களுக்கும் பெருமை சேர்ப்பதாக அவர் கூறினார். தஞ்சாவூரில் உள்ள தேசிய உணவு தொழில்நுட்பம், தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவனத்தில் இயற்கை விவசாயம் குறித்த கருத்தரங்கம் மற்றும் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. இதில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கோயம்புத்தூர் உள்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இயற்கை விவசாயம் செய்து வரும் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 154 விவசாயிகள் மட்டும் இயற்கை விவசாயம் செய்து வருவதாகவும், மாவட்டத்தில் 424 ஹெக்டேர் மட்டுமே இயற்கை விவசாயத்தில் நிலம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். வருங்காலத்தில் பல மடங்கு இயற்கை விவசாயத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வேளாண் துறை செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் நமது நாடு வேகமான வளர்ச்சி அடைந்து வருவதாக மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறினார். தஞ்சாவூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கடந்த 10 ஆண்டுகளில் நமது நாடு அனைத்து துறைகளிலும் வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும், கிராம சாலைகள் அமைக்கும் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், விவசாயிகளுக்கு நிதி உதவி என அனைத்து துறைகளிலும் பாரத பிரதமர் சிறப்பு கவனம் செலுத்தி நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதாக அவர் கூறினார். தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் அம்ரித் பாரத் ரயில்வே திட்ட மேம்பாட்டு பணிகளை மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்விற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய இணையமைச்சர் திரு சோமண்ணா, 2014ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை சுமார் 1300 கிலோமீட்டர் புதிய இருப்பு பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்காக 2248 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், 687 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் அனைத்தும் 94% முடிவடைந்துள்ளதாக கூறினார். மேலும் ரயில்வே துறையில் பாதுகாப்பு அம்சங்களுக்காக 1460 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்திற்கு 12 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார்.